ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 மினிட்டை எப்படி 1 ருபி earn பண்ற பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம், ஓகேங்களா? இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய Telegram channel மற்றும் வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க என்ன ஜாயின் ஆகிறதுக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு நண்பா. பார்த்து கரெக்டா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, ஓகேங்களா? ஏன்டா இதுல ரெண்டுலயுமே நீ ஜாயின் பண்ண சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல தான் நான் ஆப்போட அப்டேட்ஸ் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னா வந்து பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த ரெண்டுலயுமே போஸ்ட் பண்ணுவேன், ஓகேங்களா? அதனால இந்த ரெண்டுலயுமே மறக்காம ஜாயின் ஆயிங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, நாம பாத்தீங்கன்னா 1 டேக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருந்தோம். அந்த வீடியோக்கு பாத்தீங்கன்னா வந்து 10 மெம்பர்ஸ்க்கு வந்து நாம கிவ் அவே கொடுக்கறதா சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? அந்த கிவ் அவே வின்னர் யார் யாரு எல்லாமே ஃபுல் டீடைலா பார்க்கலாம். ஓகேன்பா, இந்த வீடியோக்கு எவ்வளவு கிவ் அவே இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து 10 மெம்பர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா வந்து 1 1 ருபி இருக்குது, ஓகேங்களா? மறக்காம எல்லாருமே ஒன் லைக் பண்ணிட்டு ஒன் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, நீங்க கூட ஈஸியா வின் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகேன்பா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஆப்போட நேம் என்ன பாத்தீங்கன்னா ஜே ஹிந்த் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? இதுல ஈஸியா பேமெண்ட் எடுக்கலாம். அது எப்படின்னு எல்லாமே ஃபுல் டீடைலா இப்போ வீடியோல போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல கிவ் அவே வின்னர் யார் யாருன்னு பார்த்தல, ஓகேங்களா? அதாவது வந்து ஒன் டேக்கு முன்னாடி வீடியோ போஸ்ட் பண்ணிருப்போம், அந்த வீடியோல கிவ் அவே வின்னர் யார் யாருன்னு பார்த்தல, ஓகேங்களா? ஓகேங்களா, இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்தாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ ஒரு ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணி 93 வியூஸ் போயிருக்குது, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோக்கு தான் நம்ம கிவ் அவே கொடுக்கறதா சொல்லியிருந்தோம் 10 மெம்பர்ஸ்க்கு, ஓகேங்களா? வாங்க லைவா போய் கிவ் அவே கொடுத்தலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 16 லைக் போயிருக்குது, ஓகேங்களா? பாத்தீங்கன்னா தெரியும் 16 லைக் போயிருக்குது. ஒன் டேக்கு முன்னாடி 93 வியூஸ் போயிருக்குது, ஓகேங்களா? ஓகே, இதுக்கு பாத்தீங்கன்னா 25 கமெண்ட்ஸ் வந்துருக்கு நண்பா. வாங்க நண்பா, யார் வின்னர்னு பார்த்தலாம் வாங்க. இப்போ இந்த ஷேருங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணி லிங்கை காப்பி பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா குரோம்ல போய் யூடியூப் கமெண்ட் பிக் வின்னர்ல போய் பார்க்கலாம் வாங்க யார் வின்னர்னு. ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா எம் கபிலன், ஓகேங்களா? அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வின்னரா இவரு தான் பாத்தீங்கன்னா வந்து வின்னிங்கா இருக்கிறாரு. மாஸ் தலன்னு அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்க பாத்தீங்கன்னா ஒன் டேக்கு முன்னாடி, அதாவது வந்து ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோக்கு கீழே மட்டும் உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணீங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரேம் குமார். வேற லெவல் தலை நினைச்சிருக்கோம். Very very thank you bro. நீங்களும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜசெல்வன், ஓகேங்களா? இவரு பாத்தீங்கன்னா சூப்பர் ப்ரோ அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா டிகே மாஸ், ஓகேங்களா? சூப்பர் ப்ரோ அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? அடுத்த வின்னர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா கௌதம் கணேஷ், ஓகேங்களா? சூப்பர் ப்ரோ அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் உங்களுடைய பேடிஎம் நம்பர் மறக்காம சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா டிஎஸ்டி டெக்ஸ் சீரியல் தமிழ், ஓகேங்களா? இவரு பாத்தீங்கன்னா என்னென்ன சென்ட் பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா வேற லெவல். கண்டிப்பா நெக்ஸ்ட் கிவ் அவேல நான் வின் பண்ணுவேன் நினைக்கிறேன். அண்ட் நீங்க வேற லெவல் நண்பா நினைச்சுக்க. Very very thank you bro. நீங்க மறக்காம டெய்லியுமே ட்ரை பண்ணுங்க, கன்ஃபார்ம் கிவ் அவேல நீங்க வின் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகேன்பா, நீங்களும் மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க. ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா வீர தமிழர்கள், ஓகேங்களா? சூப்பர் ஸ்பீக் நினைச்சு மாஸ் ஐடியா நினைச்சு. Very very thank you bro. நீங்களும் உங்க பேடிஎம் நம்பர் வந்து மறக்காம சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா டிராகன் கேமிங் தமிழ், ஓகேங்களா? சூப்பர் தல, I will support you. Okay, support பண்றேன்னா சப்போர்ட் பண்ணுங்க. Very very thank you bro. மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா?
ஓகேன்பா, அடுத்த வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் எஸ் ஓகேங்களா. செம video bro, keep rock it. நண்பா உங்க நேம் என்ன சொல்லுங்க. என் நேம் பாத்தீங்கன்னா வந்து அருண்குமார் ஓகேங்களா. ஓகே நண்பா, நீங்க பாத்தீங்கன்னா வந்து மறக்காம உங்களோட பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க. கமெண்ட் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்னொரு ஒரே ஒரு கமெண்ட் இருக்குது, யாருன்னு பார்த்தலாம் வாங்க. ஓகே நண்பா, அடுத்த winner Babu S super bro அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க. ஓகே, 10 மெம்பர்ஸுமே பாத்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் இன்னைக்கு போடக்கூடிய வீடியோக்களை தயவு செய்து போஸ்ட் பண்ணிடாதீங்க. அதாவது நேத்துக்கு 1 டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோக்கு கீழே மட்டும் உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணுங்க. நீங்க சென்ட் பண்ண அடுத்த செகண்டே நான் உங்களுக்கு பேமெண்ட் தந்துருவோம் ஓகேங்களா. ஓகே நண்பா, இப்போ வாங்க அந்த ஆப்பை பத்தி பார்க்கலாம். நண்பா, இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி நண்பா. ஸோ இதுல தான் நீங்க ஏர்ன் பண்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. பக்காவா பேமெண்ட் தராங்க நண்பா, எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. ஏட் எல்லாமே பக்கா வருது. நான் ஒரு ஏடு கூட கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஓகேங்களா. உங்களுக்கு நான் 3-4 ஏடாட்டம் உங்களுக்கு நான் லைவாவே கம்ப்ளீட் பண்ணி காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாம பேடிஎம்லையும் நான் உங்களுக்கு லைவா ஷோ பண்றேன் ஓகேங்களா. பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா 1 செகண்ட் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் நண்பா ஓகேங்களா. நீங்க உள்ள போனோடனே வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏடு வராது ஓகேங்களா. 1 செகண்ட் ஆச்சு நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா கீழே ரோஸ் கலர் கோடு வருது. இந்த கோடு வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சக்சஸ் விசிட் வந்துரும் ஓகேங்களா. ஓகே, அடுத்த இதை பார்க்கலாம் வாங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். தேர்ட் நியூஸ் பார்க்கலாம் வாங்க. தேர்ட் நியூஸும் அதே மாதிரி தான் ஓகேங்களா. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து மேல அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ங்கிற இடத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏடு வரும். அந்த ஏடு வந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கீழே அந்த ரெட் கலர் கோடு வந்துரும் ஓகேங்களா. உங்களுக்கு சக்சஸ் விசிட் இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியா நீங்க டாஸ்க்கை டெய்லியும் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டே இருக்கலாம் ஓகேங்களா. மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பெரிய இடம் கொடுத்தா நீங்க க்ளோஸ் பண்ணிங்க ஓகேங்களா. இப்போ க்ளோஸ்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி நாம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் நண்பா. க்ளோஸ் பண்ண நம்மளுக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து மேலே எல்லாமே ஏட்ஸ் வரும் ஓகேங்களா. இருங்க 1 செகண்ட் வெயிட் பண்ணுவோம். கன்ஃபார்ம் வரும் நண்பா ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏடு வந்து லோடிங் ஆகிட்டு இருக்குது ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரியும் ரெட் கலர் கோடு வந்து அந்த கோட்லேருந்து இந்த கோட்டுக்கு வருது ஓகேங்களா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சக்சஸ் விசிட் வந்துருச்சு. ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் ஓகேங்களா. ஓகேன்பா, அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அது வந்து ஆறாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு ஒன்ஸ் அப்படியே பேக் மட்டும் வந்துருங்க. சக்ஸஸ் விசிட் வந்தோடனே அதாவது உள்ளே போயிட்டு பேக் மட்டும் வந்து பாருங்க. ஒர்க் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கங்க, அல்லது ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்க ஓகேங்களா. நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண பக்கம் ஒர்க் ஆயிடுச்சு ஓகேங்களா. அடுத்த டாஸ்க் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த டாஸ்க் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிடணும்பா. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 1 டேக்கு நம்ம 8 நியூஸ் ரீட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அந்த 8 நியூஸ்க்கான வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபா ஓகேங்களா. நீங்கள் டெய்லியும் 1 ரூபா அல்டிமேட்டாக ஏர்ன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது வந்து 8 நியூஸ் ஓகேங்களா. வெறும் 8 நியூஸ் மட்டுமே படித்தால் போதும், நீங்கள் ஈஸியாக 1 ருபி ஏர்ன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஓகே, அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்த என்ன ஆப்ஷன் பார்க்கலாம்.
ஓகேன்பா, இப்போ அந்த 3 ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரேடியம் ஆப்ஷன், ஃபேவரட், இதெல்லாமே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன் செகண்ட் எல்லாருமே நீங்கள் வந்து படித்து பார்த்துங்க, ஓகேங்களா? அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இவங்க சேட் சப்போர்ட்லேயும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம்லேயும் இருக்கிறாங்க. கீழே இருக்கிற ரெண்டு ஆப்புமே அவங்கள தான் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் மேலே இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரெடியம் பண்ணுற ஆப்ஷனை தானே எப்பவுமே ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 8 நியூஸ் வந்து நம்ம ரீட் பண்ணியாச்சு. இப்போ உங்களுடைய அந்த ரெடியம் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய Paytm number one second enter பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோட பேடிஎம் நம்பர் வந்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பேடிஎம் நம்பர் என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெக்வஸ்ட் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி 1 ஹவரில் உங்களுக்கு பேமெண்ட் வந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? பேமெண்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் வீடியோ போகிறேன். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் குரூப்லையும் போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகேன்பா, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு ஷோ ஆயிட்டு இருக்கு, ஓகேங்களா? இந்த பேமெண்ட் ப்ரூஃப் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எல்லாமே உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே ஒரே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் காலையில தான் பார்த்தீங்கன்னா வந்து வித்ராவல் கொடுத்துருந்தேன். மதியம் எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து வித்ராவல் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, நான் காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மேக் பண்ணிட்டேன் பாதி, அதாவது இப்போ ஒரு பாதி நான் மேக் பண்ணேன், ஓகேங்களா? அதாவது வந்து இந்த லாஸ்ட்டாக பேமெண்ட் வந்ததுக்கான ப்ரூஃப் மட்டும் நான் மேக் பண்ணேன், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் லைவாகவும் ஷோ பண்ணிடுறேன் பேடிஎம்ல போய். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதைய அதாவது வந்து நான் லைவாக ஷோ பண்ணலின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இது ஃபேக் ஆனது இது அப்படின்னு சொல்லுவாங்க கமெண்ட் பாக்ஸில். அதனால நான் லைவாகவும் இப்போ போய் நான் உங்களுக்காக லைவாகவும் ஷோ பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஓகேன்பா, இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக உங்களுக்கு நான் பேடிஎம்ல போய் லைவாக ஷோ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேடிஎம் போய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேடிஎம் வந்தாச்சுன்பா. இதில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அண்ட் ஹிஸ்டரியை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே நம்ம வேலட்ல பார்த்தீங்கன்னா 311 ரூபா இருக்குது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 1 ரூபா 2.20க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசீவ் ஆயிருக்குது, ஓகேங்களா? இது எங்க இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்கிராச் கார்டு அப்படிங்கிறதுல இருந்தா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரிசீவ் ஆயிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ரேட் ஜெய் ஹிந்த் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? இதுல இருந்தா நம்மளுக்கு பேமெண்ட் தந்திருக்காங்க. பக்காவா பேமெண்ட் தராங்கன்பா. எல்லாருமே மஸ்ட் யூஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிவ் அவே இருக்குதுன்னு நான் முன்னாடியே ஃபர்ஸ்டே வீடியோ தொடக்கத்திலே சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஓகேன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன் லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் இருக்கும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கு நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் இருக்கும், ஓகேங்களா? ஓகேன்பா, இதை விட ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஹை என் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான செல்ஃப் பண்ணீங்க அப்படின்னு உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் நண்பா, thank you நண்பா.